எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. tirupurல ரொம்ப குறைவான விலையில வீடு கட்டுறதுக்காகவே நல்ல dtcp site வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பாத்தீங்கன்னா மதுரா அவென்யூ அப்படிங்கிற நேம்ல வந்து போட்டிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு பெட்ரூம் வீடு வந்து இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்தும், ரெண்டு பெட்ரூம் வீடு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்துல இருந்தும் வெறும் மூணு லட்ச ரூபா முன்பணத்துல அழகா கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம tirupur பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிராவல் டைம்லயுமே, நம்ம Kovilvali பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்லயும் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Peruntholuvu டவுன் ஒட்டியே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த மதுரா அவென்யூல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி பேங்க் லோன் அவைலபிள் பண்ணி தர்றாங்க, site வந்து என்ன மெஷர்மெண்ட்ல போட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோல நான் தெளிவா சொல்ல போறேன். ஸோ tirupurல இருக்கிறவங்க, tirupurல வீடு இடம் பாக்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த ப்ராஜெக்ட் பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம மதுரா அவென்யூல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஆறு லட்சமும், சென்டர்ல வந்து உங்களுக்கு அஞ்சரை லட்சமும், பின்னாடி வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மூணு பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரீமியம் site ஃப்ரண்ட்லேயே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் வந்து ஆறு ரூபா வருது. சென்டர்ல நீங்க பின்னாடி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது. ஸோ இந்த வாய்ப்பை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க tirupurக்குள்ள இன்னைக்கு வந்து டவுன் ஒட்டி ஒரு மூணு சென்ட்ல நாலு சென்ட்ல வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னா குறைஞ்சது அறுபது லட்சத்துல இருந்து எழுபது லட்ச ரூபா வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க வந்து இந்த Peruntholuvuக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய Kovilvali பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம மதுரா அவென்யூக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா வெறும் ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபா முன்பணம் போட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஒன் பிஹெச்கே வந்து இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து டூ பிஹெச்கே வந்து இருபத்தி ஏழு லட்சத்துல இருந்து இங்க நீங்க கட்டிக்கலாம். பேங்க் லோன் எல்லாமே வந்து இவங்களே பில்டரே வந்து உங்களுக்கு அவைலபிள் பண்ணி தர்றாங்க. பத்துக்கு மேற்பட்ட பேங்க் கூட டைஅப் பண்ணி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு dtcp அப்ரூவ்டு இருக்கிறதுனால ஈஸியா வந்து பேங்க் லோன் வந்து நீங்க இந்த site க்கு வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு வாங்கிக்கலாம். நம்ம மதுரா அவென்யூ siteல வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடி அகலத்துல வந்து போட்டிருக்கு. சைட்ல ரெண்டு பக்கமே வந்து பாத்தீங்கன்னா டிரைனேஜ் வந்து உங்களுக்கு அழகா கட்டியிருக்காங்க. கவர்மெண்ட் போஸ்ட் போட்டே வந்து உள்ள த்ரீ ஃபேஸ் சிபி லைன் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்ட் உள்ள இருக்கிறனால நீங்க இப்ப இமீடியட்டா வீடு கட்டுறதுனால லைன் வந்து நீங்க இபில இருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் வந்து எல்லா site க்குமே வந்து நீங்க எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன்ல பைப் லைன் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. பிரசன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு குடியிருக்காங்க. ஒரு வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. இன்னும் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ உங்களுக்கு கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து வந்து வீடு வந்து தாராளமா உங்களுடைய டேஸ்ட்டுக்கே கட்டி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நீங்க tirupur டு தாராபுரம் மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் டைம்ல நம்மளுடைய மதுரா அவென்யூல உங்களுக்கான சொந்த இடத்த சொந்த வீட்டை வந்து வாங்கிக்கலாம். எல்லா பேசிக் வசதியுமே வந்து இந்த மதுரா அவென்யூ siteல வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு குறைஞ்ச முன்பணத்துல லோன் போட்டு எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க இடம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மதுரா அவென்யூ வந்து உங்களுக்கு வெரி வெரி சூட்டபிளா இருக்கு. ஏன்னா குறைஞ்ச முன்பணம் போட்டா போது.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா Peruntholuvu டவுன் வந்து ரொம்ப பக்கத்துலயே இருக்கு. ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் வந்து உங்களுக்கு பக்கத்துலயே இருக்கு. அதே மாதிரி ஏஞ்சல் காலேஜ் வந்து உங்களுக்கு பக்கத்துலயே இருக்கு. Tirupur to Dharapuram main road உங்களுக்கு பக்கமாக இருக்கு. ஸோ எல்லா பக்கத்துக்குமே வந்து நீங்க ஈஸியா இங்கிருந்து போயிடலாம். Tirupur டவுனுக்கு இங்கிருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர்ல ஈஸியா நீங்க டவுனுக்குள்ள போயிடலாம். ஸோ எல்லா லொகேஷனுக்கு பக்கத்துல நம்மளுடைய மதுரா அவென்யூ வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நல்ல செம்மண் பூமியில நல்ல தண்ணி வசதியோட எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் வீடுகளோட பாதுகாப்பான இடத்துல இருக்கக்கூடிய மதுரா அவென்யூ வந்து இன்னைக்கே விசிட் பண்ணிட்டு உங்களுடைய கனவு இடத்தை கனவு வீட்டை நம்ம tirupurல Tirupur சிட்டிக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நம்ம மதுரா அவென்யூல நிஜமாக்குங்க. வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி.